அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தூ. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நமனைவருக்கும் நலமும் நிம்மதியும் வழங்குவானாக. மனித வாழ்க்கையில் எல்லோருக்கும் உள்ளார்ந்த ஒரு விருப்பம் இருக்கிறது. அது என்னவென்றால், மக்கள் மத்தியில் கண்ணியமாக இருக்க வேண்டும், எங்கு சென்றாலும் மதிப்பு கிடைக்க வேண்டும், பேசும்போது மரியாதை இருக்க வேண்டும், நடந்து கொள்ளும்போது கம்பீரம் தெரிய வேண்டும் என்பதே. பணம் இருந்தாலும் பதவி இருந்தாலும் அறிவு இருந்தாலும் கூட கண்ணியம் இல்லையென்றால் அந்த வாழ்க்கை முழுமையானதாக இருக்காது. உண்மையான கண்ணியம் எங்கிருந்து வருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பர்களே, கண்ணியம் மனிதர்களால் தரப்படுவது அல்ல. அது அல்லாஹ்விடமிருந்து மட்டும் வரும் ஒரு மாபெரும் அருள். இதை அல்லாஹ் குரானிலேயே தெளிவாக அறிவிக்கிறான்.
إن العزة لله جميعا. إن العزة لله جميعا.
என்று கூறுகிறான். இதன் பொருள், அனைத்து விதமான கண்ணியமும் மரியாதையும் பெருமையும் முழுமையாக அல்லாஹ் ஒருவனுக்கே உரியது என்பதாகும். யாருக்கு அவன் நாடுகிறானோ அவருக்கு அந்த கண்ணியத்தை அவன் வழங்குகிறான். யாரை அவன் உயர்த்த நினைக்கிறானோ அவரை மக்கள் கண்களில் உயர்த்துகிறான். இதுதான் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரும் உண்மை. நாம் பல நேரங்களில் மனிதர்களை மகிழ்விப்பதற்காக, அவர்களின் பாராட்டை பெறுவதற்காக, அவர்களிடம் நல்ல பெயர் வாங்குவதற்காக நிறைய முயற்சிகள் செய்கிறோம். ஆனால் உண்மையில் நாம் முயற்சி செய்ய வேண்டியது அல்லாஹ்வை மகிழ்விப்பதற்காக. ஏனென்றால் அல்லாஹ் மகிழ்ந்தால் மனிதர்களின் இதயங்களில் நமக்கான மரியாதையை அவன் தானாகவே போட்டு விடுவான். இதற்கு சிறந்த ஒரு அழகான அமல் நம்மிடம் இருக்கிறது. இந்த அமல் மிகவும் எளிதானது, ஆனால் அதன் பலன் மிகப் பெரியது. இந்த அமலை தொடர்ந்து செய்து வருகிற ஒருவர் இன்ஷா அல்லாஹ் தனது வாழ்க்கையில் கண்ணியத்தையும் மரியாதையையும் அந்தஸ்தையும் உணர ஆரம்பிப்பார். அந்த அமல் என்னவென்றால்,
إن العزة لله جميعا. إن العزة لله جميعا.
என்ற இந்த குரான் வாசகத்தை தினமும் ஓதுவது. இந்த வாசகத்தை நீங்கள் காலையில் நூறு முறை அல்லது மாலையில் நூறு முறை ஓதலாம். குறிப்பாக பஜ்ர் தொழுகைக்குப் பிறகு அல்லது அசர் தொழுகைக்குப் பிறகு அல்லது மஹ்ரிப் தொழுகைக்குப் பிறகு ஓதுவது மிகவும் சிறந்தது. ஒரே நேரத்தில் நூறு முறை ஓத முடிந்தால் மிக நல்லது. இல்லையென்றால் அமைதியான நேரத்தில் மனம் ஒருமுகப்படுத்தி ஓதுங்கள். ஓதும் போது, யா அல்லாஹ், கண்ணியம் உன்னிடமே இருக்கிறது, அந்த கண்ணியத்தை நீ எனக்கு அருள்வாயாக என்று மனதில் எண்ணிக்கொண்டு ஓதுங்கள். ஓதி முடித்த பிறகு உங்கள் கைகளில் ஊதி உங்கள் மேல் தடவிக் கொள்ளுங்கள். முடிந்தால் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து இந்த வாசகத்தை ஓதி அந்த தண்ணீரில் ஊதி அதை குடிக்கவும். இது எந்தவிதமான புதுமையும் அல்ல. துஆக்களை ஓதி தண்ணீரில் ஊத்துவது நபிமார்கள் வழியில் வந்த ஒரு நடைமுறையாகும். இந்த அமலை தொடர்ந்து செய்து வரும்போது அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் மெதுவாக மாற்றங்களை கொண்டு வருவான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் செல்லும் இடமெல்லாம் ஒரு சிறப்பு கிடைப்பதை உணர்வீர்கள். காரணமில்லாமல் மக்கள் உங்களை மதிப்பார்கள். உங்கள் வார்த்தைகளுக்கு ஒரு எடை இருக்கும். உங்கள் இருப்பே ஒரு மரியாதையாக மாறும். இது உங்கள் அகந்தையால் அல்ல, அல்லாஹ் வழங்கும் கண்ணியத்தால் ஏற்படும். உண்மையான கம்பீரம் என்பது சத்தமாக பேசுவதிலோ உயர்ந்த உடைகளிலோ இல்லை. அல்லாஹ் ஒருவனுக்கு அடிபணிந்து நடப்பதில்தான் உண்மையான கம்பீரம் இருக்கிறது. அன்பர்களே, இந்த அமலை ஒரு நாள் இருநாள் செய்து விட்டுவிட்டு நிறுத்திவிடக்கூடாது. இது ஒரு வாழ்க்கை முழுவதும் தொடர்ந்து செய்ய வேண்டிய அமல்.
தொடர்ந்து செய்வோருக்கு அல்லாஹ் தொடர்ந்து தனது உதவியையும் கண்ணியத்தையும் வழங்குவான். நாம் கண்ணியத்தை தேடி மனிதர்களின் வாசலை அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அல்லாவின் வாசலை அடித்தால் போதும். இந்த அமலை செய்யும் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் உலகத்திலும் மறுமையிலும் உயர்வை வழங்குவானாக. நமது இதயங்களை பணிவோடும் ஈமானோடும் நிரப்புவானாக. நம்மை அவன் விரும்பும் நல்ல அடியார்களாக மாற்றுவானாக.
اللهم اجعلنا من عبادك الصالحين، وارزقنا عزة في الدنيا والآخرة، واجعلنا ممن أحببتهم ورضيت عنهم.
பொருள்: யா அல்லாஹ், எங்களை உன் நல்லடியார்களில் சேர்த்தருள்வாயாக. இந்த உலகிலும் மறுமையிலும் எங்களுக்கு கண்ணியத்தையும் மரியாதையையும் வழங்குவாயாக. நீ நேசித்து திருப்தியடைந்த அடியார்களில் எங்களையும் சேர்த்தருள்வாயாக. இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற பயனுள்ள இஸ்லாமிய உள்ளடக்கங்களை தொடர்ந்து பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அல்லாஹ் நம்மனைவருக்கும் கண்ணியத்தோடும் ஈமானோடும் வாழ தௌஃபீக் செய்வானாக.